நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுக்கும் நாம் தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் தெளிவாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கிரேஜ் கிராஸ் மாடு. நல்லா கொம்பு தலையில் நல்லா உடம்பு நெட் உடம்புல நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. கொம்பு தலையில் நல்லா காங்கிரேஜ் கொம்பு மாட்டுக்கு எந்த அளவு கொம்பு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. நல்லா முகலட்சணமான மாடு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் உடம்புங்க. திமில் இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு உடம்பாக நல்லா பெரு உடம்பாக இருக்குது. நல்லா பெருமாடாக இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. காலையில் 8, சாயந்தரம் 7, ஒரு நாளைக்கு 15 லிட்டரு கறவை தெளிவாக கறந்துக்கலாம். இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. 15 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. வட இந்திய ஊசி தான் போட்டிருக்கிறாங்களுங்க. நல்ல மாடாக இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் மாடு அமைதியாக தலை கீழே போட்டு ரொம்ப சாதுவாக நிற்குங்க. நாம் நீகிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. மடி இல்லை அடிவயிறு நீங்கள் உடம்புல கழுத்து எங்கே நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. மூணாநீத்து மாடாக இருக்குதுங்க. நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு தெளிவான மாடு இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் அதிகபட்சம் 15 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. வட இந்திய ஊசி தான் போட்டிருக்காங்களுங்க. நல்லா பின்னமைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பின்னமைப்புங்க. மாடு நல்லா வாழை இறக்கமுங்க. புறவு நல்ல ஏத்தமான புறவமைப்பு. நல்லா கால்கள் ஊக்கமுங்க. உடம்பு நல்ல ஊக்கமான உடம்பு. தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு வட இந்திய மாடு வேணும், கிராஸ் மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். காங்கிரேஜ் கிராஸ் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 74,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். வட இந்திய ஊசி போட்டிருக்கிறாங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம். 2 பேரும் பால் கறந்துக்கலாம். 4 காம்பில் தெளிவாக பால் வருதுங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாகவும் நீங்கள் கறந்துக்கலாமுங்க. அல்லது மிஷின் வச்சும் நீங்கள் கறந்துக்கலாம். ரெண்டுக்குமே பழக்கப்பட்ட மாடு தானுங்க. நல்ல மாடாக இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. தாளுதுன்னு நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கனாலும் நாம் அனுப்புகிறோமுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்க. தலையீத்து வட இந்திய மாடுங்க. மாடு வந்து உயரம் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 அடி தான் இருக்குங்க. ரொம்ப சின்ன மாடாக தான் இருக்கும். 2 பல்லுங்க. தலையீத்து வட இந்திய மாடுங்க. நல்ல மாடு, குணகுணமான மாடாக இருக்குது. உடம்பு கூச்சம் கிடையாது, மடி கூச்சம் கிடையாதுங்க. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நிவனீங்கனாலும் மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமாக இருக்குங்க. நல்ல மாடாக இருக்குது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. ஒரு வீட்டு தேவை பாலுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 குடம் தண்ணி இருந்தால் போதுங்க. ஒரு 2 கத்தை 3 கத்தை தட்டு இருந்தால் போதும். தீவனம் ரொம்ப கம்மியான தீவனம் தான் செலவாகுங்க. நம்மளுடைய பராமரிப்பு செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஆகுங்க. ஏன்னா மாடு ரொம்ப சின்ன மாடு. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த 2 பல் வட இந்திய மாட்டினுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. இன்னும் 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. வட இந்திய ஊசி தான் போட்டிருக்கிறாங்களுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. தலையீத்தில் காலையில் 3, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 6 லிட்டரு கறவை நம்ம தெளிவாக கறக்கலாமுங்க. மடி கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப சாதுவான மாடாக, ரொம்ப குணமான மாடாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் இப்போ இருந்தே உடம்புல தினமும் ஒரு நேரமாக குளிச்சு விட்டு நீங்கள் உடம்புல தினம் நீவி கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மடி கூச்சம் உடல் கூச்சம் எதுவும் இருக்காதுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. ஒரு நல்ல மாடு, நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. வீட்டு தேவை பாலுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். வட இந்திய ஊசி தான் போட்டிருக்காங்களுங்க. நல்ல கறவையில் ஒரு தெளிவான மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. வட இந்திய மாடுகள் அல்லது கிராஸ் மாடுகள் அதிகமாக பேர் விரும்புகிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து ரொம்ப திக்காக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பால் வந்து அதிக கறவை வந்து வரும். குறைஞ்சது வந்து ஒரு 3 லிட்டருங்க. அதிகபட்சம் ஒரு 7-8 லிட்டருக்கு நேரத்துக்கு கறக்கிற அளவுக்கு கிராஸ் மாடு வந்து கறக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தேவை போக மாட்டினுடைய பராமரிப்புக்காக நாம் வெளியில் ஊற்றணும் அப்படின்னா அந்த செலவுக்கு வந்து தீவன செலவுக்கு நாம் எடுத்துக்கலாமுங்க. அதுக்காக வந்து கிராஸ் மாடு நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குறாங்களுங்க. நம்ம தொடர்ந்து நாள்தோறும் விற்பனை பதிவில் கிராஸ் மாடுகள், எருமைகள் நாள்தோறும் போட்டுக்கிட்டு வரோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து நம்மளுடைய மாடுகள் கன்றுகளை பார்க்கணுன்னாலும் கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணின லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. அதை வச்சுட்டு நீங்கள் நேரில் வந்துக்கலாம். வரும்போது எந்த மாடுகள் எந்த கன்றுகள் இருக்குங்கிறத கேட்டுக்கிட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு வந்துக்குங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. ரொம்ப தொலைவில் வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை ரொம்ப அதிகமாக வருதுனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு நாம் ஏற்பாடு பண்ணி உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை உங்கள் இடத்துக்கு ஏற்றி வர்றதுக்கு 2 நாள் 3 நாள் ஆனாலும் அதுக்காக தீவன செலவையும் நம்ம ஏற்றுக்கிறோம். நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவில் போட்டுட்டு வரோங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான பட்டனை ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.